ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பரபரப்பான ஒரு சில விஷயங்களை மீடியா முன்னாடி வந்து சொல்லியிருக்காரு. அப்படி என்ன விஷயத்தை வந்து சொன்னார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய ஐயா வீடு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது தைலாபுரம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த தைலாபுரம் தோட்டத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, யாரு கூட வந்து பேசுகிறாரு, என்னென்ன முடிவுகளை வந்து எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை ஒட்டு கேட்பதற்காக ஒரு சில சமூக விரோதிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒட்டு கேட்கும் மிஷின் இயந்திரம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்முடைய ஐயாவுடைய வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. இதுலேயும் வந்து ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஒட்டு கேட்குற மிஷினை எங்கே வச்சுருந்தாங்க அப்படின்னா, ஐயா உட்கார்றாரு அப்படின்னா அந்த இருக்கைக்கு கீழே, அந்த சோபாவுக்கு கீழே அப்படியே வந்து அழகாக வந்து பதுக்கி வச்சுருக்காங்க. இதுலேயும் ஹைலைட் என்ன அப்படின்னா, அந்த ஒட்டு கேட்கும் மிஷின் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் வாங்கினது கிடையாது, இங்கே சென்னையிலையோ கோயம்புத்தூர்லேயோ பெங்களூர்லேயோ வாங்கினது கிடையாது. இந்த ஒட்டு கேட்கும் மிஷினை லண்டன்லேருந்து வாங்கியிருக்காங்க. இந்த மிஷினுடைய இது ஸ்பெசிஃபிகேஷன் வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஐயா அவர்கள் வந்து யாருக்குன்னா வந்து பேசுகிறாரு அப்படின்னா, அவர் பேசக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அந்த வாய்ஸ் வந்து கேட்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அதில் வந்து ஆசிலேஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகி அதன் மூலயமாக அந்த சம்மந்தப்பட்ட நபர் யார் வந்து அந்த இதை வந்து வச்சாங்களோ, அந்த மிஷின் வந்து வச்சாங்களோ, ஸோ அவங்களுக்கு வந்து ஃபோன் கால் வந்து போகும். ஸோ இவர் வந்து என்ன பேசுகிறாரோ, அவர் பேச ஆரம்பிக்கிறாரோ, ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஃபோன் கால் போகும். ஸோ அந்த நேரத்தில் அவங்க அங்கிருந்தே வந்து ஒட்டு கேட்கலாம். இதை வந்து பார்க்கும்போது சினிமாவில் வர மாதிரி தெரியுது. இந்த தனி ஒருவன் படத்தில் அரவிந்த் சாமி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஜெயம் ரவியுடைய ஹார்ட் பக்கத்தில் வந்து ஒரு சிப்பு மாதிரி வந்து வச்சு எப்பப்பெல்லாம் வந்து இவர் பேசுகிறாரோ, ஸோ அந்த நேரத்தில் இவர் வந்து ஃபோனில் வந்து கேட்பார், ஒட்டு கேட்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி ஐயாவுடைய வீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து பண்ணது யார் என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் வந்து தகவல் வந்து கிடைக்கப்படல. ஆனால் இவர் தான் வந்து பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து பரவலாக வந்து பேசப்படுது. அதனால தான் ஐயா வந்து இந்த காலகட்டத்தில், இந்த வயசான காலகட்டத்தில் எப்படி கமல்ஹாசன் அவர்கள் இந்தியன் 2 படத்தில் இந்தியன் 1ல் இருந்த அந்த செத்துப்போன தாத்தா எப்படி வந்து கம்பேக் கொடுத்து இந்தியன் 2க்கு வந்து உயிரோடு வந்தாரோ, அந்த மாதிரி இப்போ நம்முடைய ராமதாஸ் அவர்கள் 86 வயசில் இந்தியன் 2 தாத்தா மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ரீஎன்ட்ரி வந்து கொடுத்து, எப்படி சீமான் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மீடியாவை சந்திக்காமல் அவங்க கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதிலை வந்து சிறப்பாக வந்து கொடுத்து தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லுவாரோ, அதே போல் ஒவ்வொரு நாளும் ராமதாஸ் அவர்கள் மீடியாவை வந்து சந்தித்து அவர் வந்து பேசக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது, ஆஹா, இந்த ஆளை இந்த அளவுக்கு வந்து சீண்டி விட்டது எவன்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து கேட்க தோணுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் அவருடைய வீட்டில் வந்து நடந்திருக்கு. ஸோ இதனால தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து ஆக்ரோஷமாக பொங்கி எழுந்து, நான் இதை பண்ணுவேன்டா, நான் தாண்டா தலைவர், நான் தாண்டா நிறுவனர், நான் எடுக்கிறதாண்டா முடிவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்று பேசுகிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. அதுதான் வந்து ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, இதை வந்து வச்சுது அவருடைய நெருங்கிய உறவாக கூட வந்து இருக்கலாம் அப்படி சொல்லிட்டு பல தரப்புல வந்து சொல்லப்பட்டாலுமே அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படி சொல்றது நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் நம்ம ரீசெண்டாக இன்றைக்கி காலையில் தான் வந்து இந்த வீடியோ வந்து வந்துச்சு. சவுக்கு சங்கருடைய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அவருடைய சேனலில் வந்து வந்துச்சு. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர் வந்து ஓப்பனாக வந்து உடச்சி போட்டிருந்தார். அவர் வந்து அதில் என்னென்னு உடச்சி போட்டிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி அந்த மிஷின்லாம் வந்து வச்சது யார் அப்படின்னா அவருடைய மகன் தான். அவர் தான் வந்து இந்த மாதிரி வந்து வச்சார், அன்புமணி அவர்களை தான் வந்து வச்சார் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து கொளுத்தி போட்டார். அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கட்சி கூட்டணி அப்படின்ற சம்மந்தமான ஒரு சில பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. அன்புமணி இந்த கட்சியை வந்து கைக்குள்ளே வந்து போட்டு அடுத்த டைம் வந்து கூட்டணிக்கு வந்து போகிறோம்ல, ஸோ அந்த இடத்துல ஏதாவது பெருசாக வந்து பணத்தை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினச்சாரு. ஆனால் ராமதாஸ் அவர்கள் வந்து உள்ளே வந்து எப்படி வந்து கட்சியை வந்து அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு வந்து தாராவாக்கலாம், நான் வந்து விட மாட்டேன், நான் வந்து விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து இன்றைக்கி வந்து அவர் வந்து பண்ணுறாரு. இதுலேயே ஹைலைட் என்ன அப்படின்னா, பிஜேபி கூட அவர் வந்து கூட்டணி போகும்போது அவர் வந்து ஒரு அமௌண்ட் சொன்னார், ஏதோ 150 கோடி 200 சில்லற கோடி சொன்னார். அவ்வளோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பிஜேபி கிட்டேருந்து நம்முடைய அன்புமணி அவர்கள் வந்து காசு வாங்கினதாகவும் சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரியல. 150 கோடி ரூபாய் வரைக்கும் வாங்கி அந்த 150 கோடி ரூபாயில் ஏற்காடு பகுதியில் மிளகு விளையக்கூடிய தோட்டத்தை ஒரு எஸ்டேட்டை வந்து வாங்கி போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 20 கோடி மதிப்பில் ஒரு வீடும் வந்து கட்டியிருக்காராம். யார்? நம்முடைய அன்புமணி அவர்கள் 20 கோடி மதிப்பில் ஒரு வீடும் வந்து கட்டியிருக்காராம். அதே மாதிரி 2 லட்சம் ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளுக்கு செப்பல் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா 12 லட்சம் நினைக்கிறேன், 12 லட்சம் ரூபாயில் ஒரு ஹேண்ட்பேக் தன்னுடைய மகளுக்கு அன்புமணி அவர்கள் வந்து வாங்கி கொடுத்ததாகவும் இவர் சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கோவம் வரும். ஏன்டா டேய், இத்தனை வருஷமாக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு தெரு தெருவாக போய் நாயா பையா அலைஞ்சி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தை ஒரு முன்னேற்ற பாதை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ ஏடானா பொசுக்குன்னு என்னோடய அடையாளத்தை அப்படியே வந்து பறிச்சுன்னு போயிட்டு நான் வந்து அப்படியே கொடுப்பேன்டா, நான் அப்படியே வந்து வாங்குண்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணுறியடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் ஐயா அவர்கள் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு வந்து சொல்கிறாரு. எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து பொதுவாக வந்து பேசக்கூடாது. ஸோ அவர் வந்து உண்மையாக இருந்தது அப்படின்னா ஒரு சாமானியன் யாராக இருந்தாலுமே, உங்களுக்காக இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காக இருக்கட்டும், இல்லை எனக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து கோபம் வரத்தான் செய்யும். சம்பாதிக்கிறாங்கன்றது ஓகே, எல்லாருமே வந்து சம்பாதிக்க தான் வந்து வாழ்ந்துருக்கோம், பிறந்திருக்கோம், நம்ம ஓத்து கழுவணும்ல. ஆனால் இந்த மாதிரி அடுத்தவங்களை வச்சு பெருசாக பல்காக வந்து பெரட்டுறது அது வந்து தெரியும் போது ரொம்ப கசப்பாக தான் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அடுத்த நேற்று நம்முடைய ஐயா வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, என்னுடைய இனிஷியலை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நேற்று மீடியா முன்னாடி வந்து சொல்லியிருந்தார். இன்றைக்கும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி என் வீட்டில் வந்து ஜாமர் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் அந்த வார்த்தையை அழுத்தியும் வந்து சொல்லியிருந்தார். நான் என்னோட பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது, என்னோட இனிஷியலை வந்து போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி 10.5 இடஒதுக்கீடு சம்பந்தமாக வருகின்ற 20ஆம் தேதி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து விழுப்புரத்தில் ஒரு மீட்டிங் வந்து போட இருக்கிறாரு. ஸோ அந்த மீட்டிங்கில் தான் வந்து பங்கேற்க மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய ஐயா அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏதோ நடக்க போகுது, அது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியல. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துருவாங்க. ஆனால் கட்சி அடுத்து யாருக்கு போகுன்றது தான் இப்போ வந்து ட்விஸ்ட்டாக வந்து தெரியுது. அன்புமணி கிட்ட கொடுப்பாரா, இவ்வளோ ஆயிட்ட அப்புறம் அன்புமணி கையில் இந்த கட்சியை வந்து ஒப்படைப்பாரா அப்படின்றது பெரிய சந்தேகமாக தான் எனக்கு வந்து தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.